இருந்துச்சு.
யாருடா ஊட்டிக்கு ஏறி இல்லை.
ஊட்டிலப்பா அல்ல தண்ணி மாதிரி இருந்துச்சு.
ம்
அதான் அல்லாதான்ப்பா முதல்ல இருக்கு.
அதான் அந்த ஓஸ் எல்லாருமே வந்துடுவாங்க மாப்பிள்ள.
அதே மாதிரி இந்த இடத்துல அழகா நானே தூரத்துல வரக்கூடிய
ஏன்னா இதுதான் எங்களுக்கு மூத்த மாமா இல்லை.
ம் ம்
இப்போ இவங்க ஜென்ரேஷனில் இறக்குறதுல இவர் தான் ஃபஸ்ட்டு.
அடி
ம்
ஓ அந்த முதலே
எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அம்மா தலைமுறையில்
ம்
அடுத்தாலே எங்கள் அம்மா செகண்டு, மூணாவது யாருன்னா இப்போ பார்த்தான்ல லீமா அப்பா அம்மா வந்து மூணாவது.
ஆமாம். ம்.
அப்படி வரிசையாக வரும். அந்த கோஷ்டிகள். தண்ணி நிறைய கிடக்கு, எக்கச்சக்கமாக தண்ணி கிடக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்க ஒசூர்ல இருந்து இப்போ இங்கே வந்து இப்போ உங்களை இருக்கு.
ஆமாம், அவசரம் வந்திருக்கேன்.
அவங்கள ஆடு பாரு நிறைய இருக்கு.
எங்க?
அங்கேயே பாரு.
தண்ணி நிறைய கிடக்கு, சூப்பர். போன டைம் ஒரு ஆட்டம் வரும்போது
ஆமாப்பா.
இந்த மரத்துலெல்லாம் ஏறி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
ம் ம்
இங்கே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மாப்பிள்ள, இங்கே வந்து குளிச்சுட்டு சிப்பி பறக்கும்.
அப்பா அந்த மவுஸ். அப்பா அந்த மவுஸ்.
சிப்பி இருக்குல்ல, சிப்பி பறக்கிட்டு போய் அதை அத்தைகிட்ட கொடுத்தோன்னு வைங்களேன், உப்பு போட்டு அவிச்சு தருவாங்க.
ம்
அப்பா பா இந்த மவுஸ் மாதிரி.
ம்
எல்லா இடமும் காஞ்சி கிடக்கு, தண்ணி இப்போ தான் வருது பார்த்தீங்களா
ம் ம்
அப்பா இந்த மவுஸ் மாதிரி இருக்குப்பா.
தண்ணி.
ம் மவுஸ் மாதிரி கண்டுபிடிச்சானே.
மவுஸ் மாதிரி இருக்கு. எலி மாதிரி மவுஸ். எலி எலி.